தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்று 10.06.2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் உள்ளார். மேலும் 12 உடையவன் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றுள்ளார். செவ்வாயானது 8ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. 5 குடையவன் 8ஆம் இடத்தில் நீச்சமண்டல யாகம் பெற்றுள்ளார். 12ஆம் இடத்தில் கேது உள்ளார். இன்றைய தினம் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் தான் இன்று அரசனை போல தொழிலில் சிறப்பாக விளங்குவீர்கள். இன்று நீங்கள் தொழிலில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள விரும்புவீர்கள். இன்று உங்களது தொழிலின் வளர்ச்சிகளானது மற்றவர்கள் நம்ப முடியாத அளவுக்கு மிகவும் அதிசயிக்கத்தக்க வகையில் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நடக்கும் அனைத்து செயல்பாடுகளும் உங்களுக்கு மனதிற்கு மிகவும் இனிமையை தருவதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக ஒன்றாகும். இன்றைய தினம் நீங்கள் புண்ணிய காரியங்கள் செய்வதில் அதிகமாக நாட்டம் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வீடுகள் கட்டக்கூடிய அல்லது ஏற்கனவே கட்டிக்கொண்டிருக்கும் வீடுகளின் பணிகள் தொடருமான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. தனுசு ராசியின் இன்று நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் நலனில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வழியிலான காரியங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மேலும் இன்று நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. அன்பு நண்பர்களே, நமது தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். எனவே நீங்கள் கமெண்ட் பகுதியில் அதனை தெரிவிக்கலாம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை அறிய வேண்டுமா? கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். அதற்கு முன் மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட உடனடியாக கிடைக்கப்பெறும். Thank you friends, have a wonderful day.